அங்கே செய்ய வேண்டும். நாங்கள் ஒவ்வொருவரும் தனித்துவமானவர்கள். எங்களுக்கு இருக்கிற பொறுப்புகள், அங்கே எங்களுக்கு இருக்கிற குடும்பங்கள், எங்களுக்கு இருக்கிறதான ஒவ்வொரு காரியங்களும் அது எங்களுக்குரியது. நாங்கள் மற்றவர்களுக்காக கணக்கொப்பிக்க, மற்றவர்களுக்காக காரியங்கள் செய்கிறவர்கள் அல்ல. நான் தான் ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்பாக போக வேண்டும். நான் தான் விடுதலை அடைய வேண்டும். நான் தான் இதிலிருந்து வெளியில வர வேண்டும். இந்த உலக கிராமத்திலே வந்து நிற்கிறார். அங்கே வேதத்திலே பார்க்கிறோம் நாங்கள், சமாரியா என்கின்ற இடத்துக்குள்ளாக வந்தார். அந்த ஸ்திரியை தேடி வந்தார். உன்னை தேடி வந்திருக்கிறார். அருமையான சகோதரியே, அருமையான சகோதரனே, தகப்பனே, தாயே, பிள்ளைகளே, இதோ இறுதி சத்தமான ஆண்டவருடைய சத்தம் இந்த பூமி எங்கும் அங்கே கேட்கிறது. உன்னை அழைக்கிற தேவன் உன்னை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த வியாதியஸ்தனை பார்த்து ஆண்டவர் சொன்னார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கேட்டார், நீ குணமடைய விரும்புகிறாயா? நீ விடுதலை அடைய விரும்புகிறாயா? நீ கடனிலிருந்து வெளியில வர விரும்புகிறாயா? குடும்ப பிரச்சனையிலிருந்து வெளியில வர விரும்புகிறாயா? என்னுடைய பிள்ளைகளுடைய பிரச்சனையிலிருந்து வெளியில வர விரும்புகிறாயா? அப்படி என்றால் மற்றவர்களை பார்க்க சந்தேகப்பட்டு கதைக்கிறான். ஐயோ, இதிலிருந்து எப்படி விடுதலை? என்னுடைய கணவன் மாற வேண்டும், என்னுடைய தாய் தகப்பன் மாற வேண்டும். பிள்ளைகளை, உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுடைய குடும்பத்தில் நடக்கிற காரியங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள். உன்னை இயேசுவிடத்தில் ஒப்புக் கொடுப்பாயானால், இயேசு அண்டையில வந்து என் அப்பாவுக்காக நான் நிற்கிறேன், என் அம்மாவுக்காக நிற்கிறேன் என்று சொல்லி நீ வருவாய் என்று சொன்னால், உன்னுடைய அங்கே சத்தத்தை, உன்னுடைய இருதயத்தை காண்கிறவர் உனக்கு முன்பதாக வந்து நிற்கிறார். அவர் உனக்கு பதில் கொடுப்பார். நீங்கள் வெட்கப்பட வேண்டாம், வெட்கப்பட வேண்டாம், யாரும் வெட்கப்பட வேண்டாம். ஏனென்றால் எங்களுக்கு பணத்தை தாரதோ கொடுக்கிறதோ அவர்கள் அல்ல, நங்களை தருகிறவர் கடவுள். ஆகையாலே நான் கடவுளுக்கு முன்பதாக நான் முன்னுக்கு இருக்கிறேன். ஹல்லேலூயா. கேளுங்க, ஜெபிக்கிறதுக்கு என்ன ஜெபம் என்று கேட்டு ஜெபிங்க. ஏனென்றால் பலவிதமான பிரச்சனைகள் வந்திருக்கிறார்கள். நாங்கள் முடிவிலே அவர்களை ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அவர்களிடத்திலே கேளுங்க. சிலர் குடும்பத்திலே பிரச்சனை வந்திருக்கிறார்கள், தனிப்பட்ட பாவத்தோடு இந்த பாவத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்று வந்திருக்கிறார்கள். அவர்களுக்காக ஜெபிக்கிற பொழுது தேவன் அவர்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி.
நீ தேடும் நிம்மதி
இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவர், இந்த கைப்பகுதி கடுக்கிறதான இந்த காரியம் இயேசுவின் நாமத்திலே சுகமடைவதாக, குணமடையும்படியான கட்டளையிடுகிறேன். ஆணி பாய்ந்த
நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு.
நீ நாடும் விடுதலை அவரிடம் உண்டு. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
விடுதலை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறோம்.
பரலோகத்தில் ஓரிடம் பெற வேண்டும்.
விடுதலை கொடுக்கும்படியா இயேசுவின் நாமத்தினாலே சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கும்படி என்ன
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம்
எல்லா கவலையும் இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில்.
இன்று தருகிறார்.
பிதாவே, உம்மை துதிக்கிறோம் இயேசுவின்
அது கனத்த
ஆண்டவரே, சந்தேகத்தை
நாமத்தினால்.
சிலுவையில் ரத்தம்
தகப்பனாருடைய ஆண்டவரே, தன்னுடைய
ஆண்டவரே, குடும்பத்தில் சந்தேகத்தின்
சிந்திவிட்டார்.
பிள்ளையாக இருக்கிறதான
ஆவியில போராடி
அது கனத்த
தங்களுடைய பேரன்
கொண்டிருக்கிற பொல்லாத கிரியை
சிலுவையில் ரத்தம்
பிள்ளையா இருக்கிற ஆண்டவரே, அவருடைய இருதயத்தில் இறங்கட்டும்.
இயேசுவின் நாமத்தினால்
சிந்திவிட்டார்.
இந்த பிள்ளை சுகமடைய வேண்டும்.
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இயேசுவின் நாமத்தினாலே சுகம் உண்டாவதாக. உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். பிள்ளையை ஆசீர்வதிக்கிறோம்.
பரலோகத்தில் ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
வாலிப வயதில் வந்தார்.
நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். நீ தேடும் நிம்மதி இயேசு தருகிறார். பெற்றுக்கொள்ள வேண்டும்.
இயேசுவேன்னு சொல்லுங்க. குடும்பத்தின் பிரச்சனையை மாற்றி
பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும்.
சொல்லுங்க, இயேசுவே என்னுடைய குடும்பத்தின் பிரச்சனையை மாற்றும், கண்ணீரை துடையும்.
பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்.
சொல்லுங்க, வாய் திறந்து சொல்லுங்க.
பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும்.
கண்ணீரை துடையும் இயேசுவே, கண்ணீரை துடையும் இயேசுவே.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை.
சத்தமா சொல்லுங்க, இயேசுவே கண்ணீரை துடையும், என்னுடைய கண்ணீரை துடையும் இயேசுவே. ஆண்டவரே இயேசுவே, நீர் வச்சார் நான் அறிகிறேன்.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை.
என்னை விடுதலையாக்கு நம்புகின்றேன்.
இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை.
இப்போவே எனக்கு என்னுடைய குடும்பத்தில் சமாதானத்தை தாரும். என்னுடைய கண்ணுடைய வாழ்க்கை அற்புதத்தை செய்யும்.
இயேசு ராஜா நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை.
இயேசுவே, இந்த சகோதரிய வாழ்க்கையை விடுவிப்பீராக, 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 விடுவிப்பீராக இயேசுவே.
ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. ரத்தம் சிந்துதல் நாமம் இல்லாமல் ரட்சிப்பும் இல்லை. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், என்று தருகிறார். இயேசு தருகிறார், என்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையில் இரத்தம் சிந்திவிட்டார். அதற்காகத்தான் சிலுவையில் இரத்தம் சிந்திவிட்டார். முதல் முதலாய் தேவனுக்கு உகந்ததை தேடு, பின்பு எல்லாமே உனக்கு கூட்டி தந்திடுவார். பின்பு எல்லாமே உனக்கு சேர்த்து தந்திடுவார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக் கொள்ள வேண்டும். பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், என்று தருகிறார். இயேசு தருகிறார், என்று தருகிறார். அதற்காகத்தான் சிலுவையிலே இரத்தம் சிந்திவிட்டார்.
இந்த இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இந்த நேருபுர கிராமத்திலே அவர் உங்களை நேசித்தபடியினால் அவர் இன்று உங்களை எல்லாம் தேடுகிறார்கள். அங்கே போய் தேடுங்க. உங்களுடைய குடும்பத்திலே சமாதானம், சகோதரி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குடும்பத்திலே இயேசு நிச்சயமாய் சமாதானத்தை தருவார். நீங்க அவரை நம்புனீங்கன்னால், அவரிடத்தில் உங்களுடைய இருதயத்தை கொடுப்பீங்கன்னால் இயேசு உங்களுடைய குடும்பத்தை தேடி வந்து மிகவும் நேசிக்கிறார். இந்த இயேசுவை கைவிட்டுறாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை தொடர்ந்து பிடித்துக் கொள்ளுங்க. இது ஒரு கூட்டத்துக்காக நீங்க வந்ததில்லை, உங்களை இயேசு தேடி வந்திருக்கிறார். எனவே உங்களை இயேசு மிகவும் நேசிக்கிறார். ஹல்லேலூயா. இந்த வேளையிலே நாங்கள் உங்களோடு இயேசு ஏதாவது சொல்லியிருப்பாருன்னு சொன்னா உங்களோட மனதுக்கு ஆறுதல் இருக்கும்டா. யாராவது முன்னுக்கு வந்து ஏதாவது சொல்ல விரும்புங்கன்னா வந்து சொல்லலாம். வாங்க வந்து சொல்லுங்க. இயேசு உங்களோடு பேசினது உங்களுக்கு என்ன செய்ய, யாரையும் பயப்பட தேவையில்லை. உங்களை இயேசு உங்களை தொற்று விருப்பம், எல்லாரும் விருப்பம். இறைவனுக்கு நன்றி சொல்ல விரும்பினா நீங்க வந்து நன்றி சொல்லலாம். உட்காருங்க, இருங்க.
இருக்கிறது. இன்றைக்கு நீங்க ஜெபிச்ச காரியங்களை செக் பண்ணி பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்கள் ஆண்டவர் செய்வார். ஆமென். நீங்க யாராவது நான் அந்த இயேசுக்கு நன்றி சொல்லணும், நான் இப்படித்தான் இருந்தேனா, இந்த இடத்துல வந்தேனா, எனக்கு இந்த ஒரு ஆறுதல், இந்த ஒரு சுகம், இந்த ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னாருன்னு நீங்க யாராவது ஒரு நன்றி அந்த கடவுளுக்கு சொல்லணுமெண்டா நீங்க முன்னுக்கு வந்து சொல்லலாம். இல்லாட்டி கிட்ட அவடத்திலிருந்து நீங்க சொல்லலாம். யாராவது? ஆமா. நீங்க அக்கா, நீங்க எப்படி இருந்த நீங்க இப்ப உங்களுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு? நம்மட பின்னால நீங்க தான். ஆ எப்படி இருக்கு உங்களோட சரீரத்தில்? சமாதானமா இருக்கீங்க. ஆமா, பயப்படாதங்க. ஆண்டவர் பாஸ்டர் சொன்னது உங்களோட வாழ்க்கையில எல்லாம் ஒரு நல்ல சுகத்தை தருவார். உங்களோட அவர்கிட்ட சொல்லுங்க, நாங்க உங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆமென். வேற யாருக்காவது ஜெபிக்கணும்டா நீங்க முன்னுக்கு வாங்க. சர்ச்சுக்கு போறாக்கள் நீங்க எங்களுக்கு ஜெபிங்கன்னு சொன்னா நீங்க முன்னுக்கு வாங்க. உங்களுக்கு தான் ஜெபிக்கணும். உங்களோட குடும்பம், உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களோட தொழில், நீங்க சமாதானமா சுகமா வாழணும், அதுக்காக ஜெபிப்பாங்க. ஜெபம் பண்ணி இதை முடிக்க போறாங்க. நீங்க முன்னுக்கு வாங்க, உங்களுக்காக ஜெபிக்கலாம். யார்? அஜித், சது முன்னுக்கு அக்கா வாங்க.
இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், நல்லவர் எனக்கு. நான் நேசிப்பேன், நான்
சமாதானத்தை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். சமாதானத்தை விடுதலை இந்த மகனை உண்டாக்கு. நல்ல மன ஆறுதலை கொடு. ஆண்டவரே, கண்ணீரை தொடை, வாழ்க்கையில் விடுதலை கொடு.
பிதாவே, உம்மை துதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால். இந்த பிள்ளைக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். மற்றவர்கள் பிள்ளையை பார்த்து
வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கு.
பிள்ளையுடைய வருங்காலம் எதிர்காலம் பெரிதான ஆசீர்வாதங்களாக இருக்கும்படியாக ஆண்டவரே, அந்த பிள்ளைக்கு கொடுக்க போவதான அந்த வியாபாரம்.
எல்லாம் எழுந்திருந்து நாம் கடவுளுக்கு நன்றி செலுத்தப் போகிறோம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான கஷ்டங்கள், துன்பங்கள், தோல்விகளின் வேளையிலே சத்தமா இயேசுவே என்று நீங்கள் கூப்பிடும் போது அவர் நிச்சயமாய் உதவி செய்ய வருவார். உங்களுடைய வாழ்க்கையிலே அவமானத்தின் மூலமாகவும், குடும்பத்தின் கஷ்டத்தின் மூலமாகவும், ஏழ்மையின் மூலமாகவும் சிலரால் ஒதுக்கப்பட்டு எந்த நேரம் நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறதை அவர் கண்டார். எனக்கு யாராவது ஒருவர் ஆறுதலாய் இருப்பார்களா என்று நீங்கள் எதிர்பார்த்தீர்கள். உங்களை என்றும் ஆறுதல் படுத்துகிற உண்மையுள்ள ஆண்டவராய் இயேசுவை உங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர்கள் வரும்போது இயேசுவே எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று கூப்பிட்டீர்கள் என்றால் வாழ்க்கை சந்தோஷமும் சமாதானமும் ஆறுதலுமாக இருக்கும். உங்களுக்காக நாங்கள் இறுதியாக ஜெபிக்கப் போகிறோம். அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரலோகத்தின் பிதாவே, இந்த உலக மனிதருடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பதற்காக இந்த உலகத்திற்கு மனிதனாக இயேசு கிறிஸ்துவே, சகல மனிதருடைய பாவங்களை மன்னிப்பதற்காக இந்த மனுகுலத்திற்காய் இரத்தம் சிந்தின அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு இருந்து இன்றும் ஜெபிக்கிற ஜீவனுள்ள இயேசுவின் நாமத்தினால் இந்த நேருபுர கிராமத்துக்காக ஜெபிக்கின்றோம். இங்க இருக்க மக்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களுக்கு நன்மை கிடைப்பதாக. படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக. வியாதியோடு, வேதனையோடு, கவலையோடு, கண்ணீரோடு இருக்கிறவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. இந்த கிராமம் செழிக்கும்படியாக, இந்த கிராமத்து மக்கள் நன்மை அடையும்படியாக, அவர்களுக்கு நன்மையும் கிருபையும் கொடுக்கும்படியாக உம்மிடத்தில் நாங்கள் கெஞ்சி மன்றாடுகின்றோம். நீர் அவர்களை என்னை அன்றி ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் சொன்னது போல இவர்களுக்கு வழி இல்லாமல், நிம்மதி இல்லாமல், ஆறுதல் இல்லாமல் இருப்பார்கள் என்றால் அந்த நித்திய வழியாகிய இயேசுவை அவர்கள் அறிந்து கொள்ளத்தக்கதாக அவருடைய இருதயங்களை திறந்திருப்பீராக. இங்கே வந்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த இல்லத்தை திறந்து எமக்கு கொடுத்து உம்முடைய அன்பை சொல்வதற்கு கொடுத்த இந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. இதை ஆயத்தம் செய்த அனைவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. இறைவன் உங்களை